நீங்கள் டீ காஃபி குடிக்கிறவங்களா? அதோட 4 உணவுகளை சேர்த்து சாப்பிடக்கூடாது, அது உங்களுக்கு தெரியுமா? நம்பர் 4 பிஸ்கெட். நம்மள நிறைய பேர் காலைல எழுந்திரிச்சோன்னா இந்த பிஸ்கெட்டு தான் சாப்பிட்றோம். அது சாப்பிடக்கூடாது. அதிகமான சுகர் லெவலும் மைதாவும் இதில் அதிகமாக இருக்குது, அதனால் சாப்பிடக்கூடாது. உடல் எடை அதிகரிக்கும், அப்புறம் செரிமான கோளாறு ஆகும். நம்பர் 3, இரும்பு சத்துள்ள உணவுகள், பேரிச்சப்பழம், கீரை, முளைகட்டின கீரை. இது சாப்பிட்டதுக்கப்புறம் டீ சாப்பிட்டா 60% ஆஃப் அயனை பிளாக் பண்ணிடுதுங்க. இது பொருந்துறது வெஜ்ஜுக்கு மட்டும்தான், நான்வெஜ்ஜு இதில் சேராது. நம்ம காஃபி குடித்தோன்னா 25 to 30% மட்டும் தான் அயனை ரெடியூஸ் பண்ணும். நம்பர் 2, ரெண்டாவது ஆயில் ஐட்டம்ஸ். இதை எடுத்துக்கிட்டால் நெஞ்சு எரிச்சல், அல்சர் என பல வியாதி வரும்.
உங்களுக்கு டீ பிடிக்கும்னா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெட் கலர் ஆட்டை கமெண்ட்.
ப்ரோ, எனக்கு காஃபி தான் பிடிக்கும்னா எல்லோ கலர் ஆட்டை கமெண்ட் பண்ணிட்டு லைக் பண்ணிவிடுங்க. நம்பர் 1, பால் குடித்தா நல்லது தானே, அதில் ப்ரோட்டீன் தானே இருக்கிறதுன்னு கேட்குறது எனக்கு புரியுது. அதில் ஏகப்படியான கொழுப்புகள் அதிகமாக உள்ளதுனால body weight problem, sugar problem எல்லாம் இதனால தான் வருது. நீங்கள் டீ காஃபி குடித்தா அதில் மனசில் வச்சுக்கிட்டு டீ காஃபி குடிங்க. மறக்காமல் இந்த யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் தர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க.